அருள்மிகு ஸ்ரீ கற்குவேல் ஐயனாரின் தல வரலாறை பற்றி இப்பொழுது உங்களுக்கு நான் கூற உள்ளேன். ஐயனாரை பற்றிய வாய்வழி கற்று கதைகள் நிறைய உண்டு. ஆனால் காலம் காலமாக நமது கோவிலில் பாடப்பெறும் வில்லுக்கதையினை சேர்த்து எழுதப்பட்ட உண்மையான வரலாறு இது. அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா கற்குவேல் ஐயனார் கோவிலில் உள்ள ஐவராஜாவின் வரலாறு. நம்ம கற்குவேல் ஐயனாரின் கோவிலில் கள்ளர் வெட்டின் போது படிக்கப்படும் வில்லுப்பாட்டில் வரும் ஐவராஜா கதை. நம்ம கோவிலில் எப்போதும் kallarvettu திருவிழா ஐவராஜா பூஜையுடன் தான் தொடங்கப்படுகிறது. அவரை பற்றிய ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு மதுரை, அதாவது கொற்கை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த ஐவராஜா மன்னர்கள் மாலைய மண்ணின் புதல்வர் புதல்வர்களாக குலசேகர பாண்டியன் என்னும் மன்னர் ராஜா, முற்றும் பெருமாள், முகிலன் பெருமாள், முடிசூடும் பெருமாள், பாண்டிய பெருமாள் ஆகியோர்கள் ஆவார்கள். பெரும் புகழுடனும் குறையாத செல்வத்துடனும் மக்கள் மனம் மகிழ குலசேகர மன்னன், அதாவது ஐவராஜா, நல்ல ஆட்சி புரிந்து வந்தவர். மன்னரிடம் திறமை பெற்ற கவிஞ கவிக கவிஞர்களும் ஓவியர்களும் தனது திறமைகளை வெளிப்படுத்தி பல அற்புதமான பரிசுகளை பெற்றுச் செல்வது வழக்கம். அப்படி ஒரு ஓவியர் மன்னர் குலசேகர பாண்டியனின் முழு உருவத்தையும் ஓவியமாக வரைந்து மன்னரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். மன்னரும் தத்ரூபமாக வரையப்பட்டிருந்த ஓவியத்தை கண்டு அசந்து போனார். ஓவியரின் திறமையை பாராட்டி அவருக்கு ஏராளமான பொன்னும் பொருளும் கொடுத்தார். ஆனால் ஓவியரோ, மன்னா, இந்த பொன்னையும் பொருளையும் விட உயர்ந்த ஒரு பொருள் வேண்டும் என கேட்டார். அதற்கு மன்னர், நீங்கள் என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். மன்னா, நான் வரைந்த இந்த ஓவியமே எனக்கு பரிசாக வேண்டும் என கேட்டார். மன்னரும் புன்சிரிப்புடன் பொன்னும் பொருளும் கொடுத்து ஓவியத்தையும் கொடுத்தார். ஓவியரும் ஒவ்வொரு தேசமாக சென்று தன் வரையும் பணியை செய்கிறாரே. அவ்வாறே கன்னட தேசத்திற்கு சென்றபோது கண்ண கன்னட அரசனின், அதாவது கன்னடியான் மகள் முத்து வடிகச்சி குலசேகர மன்னன் ஓவியத்தை பார்த்து அவரது அழகில் மயங்கி காதல் வயப்படுகிறார். கன்னட அரசனுக்கு ஒரே மகள், செல்ல மகள். குலசேகர மன்னனை நினைத்து இளவரசி உண்ணாமல் உறங்காமல் வாடுகிறாள். மகளின் வாட்டத்திற்கு என்ன காரணம் என விசாரிக்கிறான் மன்னன். நாட்டிற்கே மன்னனாக இருந்தாலும் தன் அன்பு மகளின் காதலின் ஆழத்தை உணர்ந்து குலசேகரனுக்கு திருமணம் செய்து கொடுக்க எண்ணி குலசேகர மன்னரிடம் தூதுவர் மூலம் கேட்கிறார்.
குலசேகரரோ, எங்கள் நாட்டிற்கு எதிரி நாடு உங்களுடையது, எங்கள் மூதாதையர் காலத்திலே பகை உண்டு, எதிரி வீட்டு பொண்ணை மணக்க மாட்டேன் என்று கூறி திருப்பி அனுப்பி விடுகிறார். குலசேகர மன்னனின் மீது போர் தொடுக்க பெரும் படையை திரட்டுகிறான் கன்னடியன். மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த மன்னன் வள்ளியூரிலும் ஒரு கோட்டை அமைத்து தன் நாட்டின் தென்பகுதியை கண்காணித்து மக்கள் குறை தீர்த்து வருவதும் எதிரி படைகளிடமிருந்து நாட்டை காத்து வருவதுமாயிருந்தான். கன்னடியன் படைதாக்க வருவதை அறிந்து குலசேகர மன்னன் வள்ளியூர் கோட்டைக்குள் தன் மக்களுடன் பாதுகாப்பாக இருந்ததன் காரணம் எதிரி படையை எதிர்க்கும் அளவு அளவுக்கு போதுமான படை கைவசம் இல்லை. மதுரையிலிருந்து தன் பெரும் படை வள்ளியூர் வந்து சேரும் வரை மக்களை காக்கும் பொருட்டு மன்னன் அவ்வாறே செய்தான். ஐவராஜா இருந்து வரும் வள்ளியூர் கோட்டை எறும்பு கூட உள்ளே நுழை நுழைய முடியாதவாறு பாதுகாப்புடன் கட்டப்பட்ட கோட்டையாகும். கோட்டைக்குள்ளே மக்களின் வாழ்வாதாரத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து வசதியும் உள்ளடக்கி கட்டப்பட்டது அந்த கோட்டை. வள்ளியூர் கோட்டைக்குள் வாழும் மக்களின் தண்ணீர் தேவைக்காக சீவலப்பேரி குளத்திலிருந்து ரகசிய மடை வழியாக தண்ணீர் வந்து கோட்டைக்குள் உள்ள குளத்தில் நிரம்பும்படி பாதாள ஓடை அமைத்து கட்டியிருந்தனர். போர் தொடுக்க வந்த கண்ணாடியானால் கோட்டைக்குள் நுழைய முடியவில்லை. எவ்வளவோ முயன்றும் கோட்டைக்குள் நுழைய நுழைய முடியவில்லை அவனால். எப்படியாவது குலசேகர மன்னனை சிறைபிடித்து சென்று மகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என எண்ணி கன்னடியன் வள்ளியூர் கோட்டைக்கு அருகில் கூடாரம் அமைத்து சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்தான். நாட்கள் பல ஓடியது. கன்னடியன் ஐவராஜா வெளிவரும் நாளை எதிர்பார்த்து இருந்தான். அப்போது ஒரு இடையர் குலத்தைச் சேர்ந்த பெண் கோட்டைக்குள் ஜன்னல் வழியாக தினமும் பால் கொடுக்க வருவாள். அவள் தந்த உழக்கு, அதாவது பால் தங்கத்திலான படி கொண்டு பால் அளந்து கொடுப்பாள். ஒரு நாள் அவள் பால் கொடுத்துவிட்டு வரும்போது சீவலப்பேரி குளத்தின் மடையில் தங்க உழக்கை கழுவுகிறாள். கழுவும் போது உழக்கு மடையில் விழுந்து காணாமல் போகிறது. ஐயோ, என் உழக்கை காணவில்லையே என அழுது புலம்புகிறார். மறுநாள் கோட்டைக்கு பால் கொடுக்க வரும்போது சோகமாக வருகிறாள். இறுகிய முகத்துடன் அலுமினிய உழக்கை பால் கொ அளந்து கொடுக்கிறாள். கூடாரத்தில் இருந்த கன்னட படைவீரன் அந்த பெண்ணை பார்த்துவிட்டு, ஏன் என்னாச்சு, உன் தங்க உழக்கு எங்கே என கேட்கிறான். மடையில் உழக்கு துளைந்ததை சொல்கிறாள். ஐவராஜா படைவீரன் கோட்டைக்குள் சுற்றி வரும்போது தொலைந்து போன அந்த தங்க உழக்கு அவன் கண்ணில் படுகிறது. அதை எடுத்து ஐவராஜாவிடம் கொடுத்து நடந்ததை சொல்கிறான். நீதி அரசன் ஐவராஜாவோ இதை அந்த பெண்ணிடம் கொடுத்து விடுமாறு கூறுகிறார். அதற்கு மறுநாள் கோட்டைக்கு பால் கொடுத்துவிட்டு கூடாரத்தில் பால் கொடுக்கும் போது தங்க உழக்கில் கொடுக்கிறாள். உடனே கன்னடிய படை வீரர்கள், ஏனம்மா இந்த உன் உழக்கு தொலைந்ததாக சொன்னாயே, எப்படி உன் உழக்கு கிடைத்தது என கேட்கிறார்கள். கோட்டைக்குள் கிடைத்தது, கோட்டையில்தான் கொடுத்தார்கள் என வெகுளியாக கூறுகிறாள். ஆனால் கன்னடியர்கள், குளத்தில் தொலைந்த உழக்கு எப்படி கோட்டைக்குள் கிடைக்கும்? அப்படியென்றால் கோட்டைக்குள் தண்ணீர் அந்த குளத்தில் இருந்துதான் செல்கிறது. தண்ணீர் செல்லும் தடத்தில் சென்றால் கோட்டைக்குள் சென்று விடலாம் என என்று நினைத்தனர். அதே போலவே குளத்தில் இருந்து ரகசிய மடையை கண்டுபிடித்தனர். அதன் வழியாக கோட்டைக்குள் செல்லும் தண்ணீரை தடுத்து நிறுத்துகிறார்கள். இதை அறிந்த மாமன்னன் குலசேகரும் அவரது தம்பிகளும், இனியும் காலம் கடத்துவது தவறு, மக்களை காக்கவே கோட்டை அமைத்து வாழ்ந்தோம். இப்போது என் மக்களுக்கே உணவு நீரும் கிடைக்காத நிலை ஏற்படின் போர் செய்வதை உத்தம் செய்வதை உத்தமம் என்று எண்ணி வீரத்துடனும் விவேகத்துடனும் போரிட்டனர். போரில் குலசேகரனின் தம்பிகள் கொல்லப்பட்டனர். குலசேகரன் மன்னர் சிறைபிடிக்கப்பட்டார். கன்னடியன் மகளுக்கு மன்னரை திருமணம் செய்ய கொண்டு செல்கிறான். மன்னரை பல்லாக்கில் வைத்து கொண்டு போகும்போது எதிரி நாட்டிற்கு கைதியாக போவதை விட சாவதை மேல் என எண்ணி கையில் இருந்த வைர மோதிரத்தை விழுங்கி மன்னவன் குலசேகரன் குலசேகரர் உயிரை துறந்தார். மகன்கள் இறந்த செய்தி கேட்டு போர்க்களத்திற்கு வந்த மாலையம்மனும் அதிர்ச்சியில் இறைவனை வேண்டி தன் உயிரை துறந்தார். கன்னடியன் கோட்டை வந்து சேர்ந்த மன்னர் ஐவராஜா உடலை கண்டு அதிர்ச்சி அடைந்த இளவரசி கண்ணீரும் வேதனுமாய் குலசேகரின் உடல் உடன்கட்டை ஏறினார். பிறகு அடுத்ததை கூறுகிறேன். ஐவராஜா சாமி ஆனது எப்படி? குலசேகர மன்னரும் கன்னட இளவரசியும் மன்னனின் சகோதரர்களும் மாலையம்மனும் விண்ணுலகம் சென்றார். அங்கே அவர்களின் ஆயுள் கணக்கை பார்த்த சித்திரகுப்த நாயனார் யமதர்மராஜாவிடம் இவர்களுக்கு முற்பிறவி மனித பிறவி, பிற்பிறவி தெய்வ பிறவி என கூறினார். யமதர்மராஜாவும் அவர்களை சிவனிடம் அழைத்துச் சென்றார். சிவபெருமானும் அவர்களை வாழ்த்தி, ஐவராஜாவே, அதாவது ஐந்து சகோதரர்களையும், நீ பூவுலகம் சென்று மக்களை காத்து நில். உனக்கு கொல்ல மரம், கொல்ல வரம், வெல்ல வரம், குழந்தை பாக்கியம், அருள் வரம், சோதனை தீர்க்க வரம், வேதனை தீர்க்க வரம், ஆக சகல செல்வமும் அருள் வரம் என பல வரம் அளித்து பூலோகத்தில் அவர்களை நாடி வரும் மக்களுக்கு அருளாசி வேண்டும், அளிக்க வேண்டும் என பூலோகம் அனுப்பி வைத்தார். அந்த கன்னட இளவரசி இப்பவும் வடுக நாச்சியார் அம்மனாகவே பல இடங்களில் வழிபடுகிறார்கள்.
பூலோகத்தில் அவர்கள் வந்து இறங்கிய இடம் ஆதி முதல் தெய்வம் பூதங்களின் தலைவன் அட்டதிக்கு பாலகர்களின் அதிபதி ஐயன் பந்தி சேனைகளின் அரசன் மகிஷி என்ற அரக்கியை கொல்ல ஹரிக்கும் ஹரனுக்கும் மகனாக பூவுலகில் அவதரித்த தர்மசாஸ்தா மணிகண்டன் சபரிமலை வீற்றிருக்கும் ஐயப்பனின் மறு உருவமான காரையார் சொரிமுத்து ayyanar kovil. ஆகவே சொரிமுத்தி சொரிமுத்து ஐயனாரிடம் ஐவராஜாவும் மாலையம்மனும் சிவபெருமான் கூறிய வரத்தை கூறி தங்களுக்கு ஐயன் அருகே இடம் வேண்டும் என கேட்டனர். ஐயன் நீங்க இருக்க வேண்டிய இடம் வேறு என கூறி ஒரு நாழி நிறைய வித்துக்களை கொடுத்து, இந்த வித்துக்கள் எந்த இடத்தில் விதைத்த அன்றே முளைக்கிறதோ அங்கே நிலையம் போட்டு கொள்ளுங்கள் என்றார். ஐவராஜாவும் பெற்றுக்கொண்டார். ஐயனின் பரிவார தெய்வங்களாகிய சங்கிலி பூதம், முன்னடியான், பட்டவராயன், தளவாய் மாடன், சுடலை மாடன் போன்ற இருபத்தோரு பந்தி சேனைகளையும் உனக்கு துணையாக அனுப்புகிறேன் என்று ஐயன் கூற, பரிவார தெய்வங்களோ ஐயனிடம், ஐயனே, எங்கள் கண்கள் எப்போது ஐயனை தரிசித்தபடியே இருக்க வேண்டும். பகவானே, நாங்கள் இருக்கும் இடத்தில் உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் நீங்களும் எங்களுடன் வர வேண்டும் என கூறினார்கள். ஐயனாரும், நீங்க முன்னாடி போங்க, நான் உங்களுடனே வருவேன் என்றார். ஐவராஜாவும் பரிவாரங்களும் பேச்சிப்பாறை வருகிறார்கள். அங்கு வித்து, அதாவது விதையை போட்டு பார்க்கிறார்கள், முளைக்கவில்லை. அங்கு அருள்பாலிக்கும் ஐயனாரின் தாயான பேச்சியனும் பேச்சியம்மனும் அவர்கள் கூட வருகிறார். அங்கிருந்து ஒவ்வொரு இடமாக செல்கிறார்கள். வித்து எங்கும் முளைக்கவில்லை. ஐயனாரின் இன்னொரு வடிவமான வள்ளியூர் தென்கரை மகாராஜா கோவிலில் இருந்து வன்னியராஜாவும் அவரது சகோதரர்கள் தங்கச்சி வன்னிச்சியும் ஐயனுக்கு பரிவார தெய்வங்களாக வருகிறார்கள். இப்போது கற்குவேல் ஐயனாரின் கோயில் இருக்கும் பகுதி செல்வ செழிப்புடன் இயற்கை வளமுடன் இருக்கிறது. இங்கே சிறிது ஓய்வெடுக்கிறார்கள். கண் அயர்ந்து நேரத்தில் கை தவறி நாழியில் இருந்து வித்து கீழே விழுகிறது. என்ன அதிசயம்! கண் விழித்து பார்த்தால் விழுந்த வித்துக்கள் அத்தனையும் முளைத்து விட்டன. ஆகவே இந்த இடம் அவர்களுக்கு பிடித்து போக ஐயனும் அங்கேயே ஐவராஜாவுடன் பரிவார தேவதைகளுடன் இருக்கிறார்.